அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு தாங்க. இந்த நிகழ்வு எதற்காக நடத்தப்படுதுன்னு தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்தீங்கன்னா அதற்கான தெளிவான பதிவு தாங்க வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான ஜோதிட தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையில் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா சிகர நிகழ்வாக தாங்க நடத்தப்படுது. அழகர் மலையில இருந்து பார்த்தீங்கன்னா கள்ளழகர் இறங்கி வந்து வைகை ஆற்றில் இறக்கக்கூடிய வைபவம் நடைபெறுமாங்க. இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தாங்க அழகரை தரிசனம் செய்வாங்க. அழகர் ஏன்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி என்று தாங்க மலையில இருந்து இறங்கி வந்து தாங்க வைகை ஆற்றில் இறங்குகிறார். ஏன்னு தெரியுமாங்க? அழகர் பார்த்தீங்கன்னா மலையில உற்பத்தியாகக்கூடிய நுபுரகங்கை தீர்த்தத்தில் சுதபஸ் என்ற முனிவர் மகாவிஷ்ணுவை நோக்கி தியானித்த தவத்தில் இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் தாங்க துர்வாச மகரிஷிமே தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்திருக்காரா. பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த சுதபஸ் முனிவர் பார்த்தீங்கன்னா துர்வாசரை கவனிக்காமல் இருந்திருக்காரு. இதனால் கடும் கோபமடைந்த துர்வாசருமே மண்டுகமாக பிறக்கும்படி சுதபஸ் முனிவரை சாபமிட்டிருக்காரு. உடனே தவளையாகி போன்ற சுதபஸ் மட்டும் சாப விமோச்சனத்திற்காக வழி கேட்டிருக்காரா. அவரது வேண்டுகோளை ஏற்ற துர்வாச முனிவருமே வேகவதி சீத்தங்கரையில தாங்க, அதாவது வைகை நதிக்கரையில மகாவிஷ்ணுவை தியானித்து தவம் செய்து கொண்டிரே. சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா அழகர் வந்து அங்கு உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பாருன்னு கூறியிருக்காரு. அவர் கூறியபடியே பார்த்தீங்கன்னா தவளை உருவத்தோடு வைகை ஆற்றங்கரையில தவம் செய்தாரு சுதபஸ் முனிவருமே. அவருக்குன்னு சாப விமோசனம் கொடுக்கதாங்க பகவான் கள்ளழகராக மதுரைக்கு வந்து வைகையில எழுந்தருளியதாக புராணங்கள்ல கூறுறாங்க. மண்டுகமாக சாபம் பெற்று அழகரால சாப விமோச்சனம் பெற்ற சுதபஸ் முனிவர் பார்த்தீங்கன்னா மண்டுக முனிவர் என்ற பெயரில் தாங்க அழைக்கப்படுறாரு. தன் தங்கையோட மீனாட்சிக்கு சுந்தரேஸ்வருக்கு திருமணம் நடக்கும்போது தாங்க அந்த வைபவத்தை பார்க்க அழகருமே கள்ளழகர் திருக்கோலத்துடன் அழகர் மலையில இருந்து இறங்கி மதுரையை நோக்கி வருகிறாரு. ஆனால் அவர் வருகின்ற வழியில பார்த்தீங்கன்னா எங்குமே பக்தர்களுக்கு காட்சி கொடுத்ததால தங்கையின் திருமணத்துல காண முடியாம போய்விடுதுங்க. அந்த சோகத்தோடு தாங்க வைகையில நீராடி புறப்பட்டு சென்றார்னு ஒரு புராண கதையும் இருக்குதுங்க. அழகர் மலையில இருந்து பார்த்தீங்கன்னா இறங்கி மதுரை வந்த பக்தர்களுக்கு அருள்பாலித்த அழகர் பின்னர் தாங்க வண்டியூர் சென்று தனது பக்தரான மண்டுக முனிவருக்குமே சாப விமோச்சனம் வழங்கியிருக்காரு. பின்னர் பார்த்தீங்கன்னா அழகருமே மலைக்கு திரும்புகிறாரு. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் பிரம்மாண்ட திருவிழாவாக கொண்டாடப்படுது.
கள்ளழகர் கோயிலான அழகர் மலையை அறியும் முன்னாடிங்க அங்கு ஓடுகின்ற நுபுர கங்கையினுடைய சரித்திரத்தை நாம தெரிஞ்சுக்கணுங்க. பூலோகம் தொடங்கிய சத்தியலோகமான பிரம்மலோகம் வரை பார்த்தீங்கன்னா தன் தவத்தாலுமே பலத்தாலுமே கைப்பற்றி இருந்த பலி சக்கரவர்த்தியிடம் வானமரமாய் அவதரித்த பெருமாள் பார்த்தீங்கன்னா 3 அடி தானமாக கேட்டிருக்காரு. அவனும் சம்மதிக்கவே பெருமாளோ ஒரு அடி பூலோகனும் மற்றொரு அடி பார்த்தீங்கன்னா பிரம்மலோகன்னு அளவிட்டு விட்டு இன்னும் ஒரு அடி எங்கேன்னு கேட்டிருக்காராம். இதனால் பெருமாளுடைய தன்னையே அடியாக சமர்ப்பித்தான் பலி சக்கரவர்த்தியுமே. திருவிக்ரம பெருமாள் உலகை தாண்டி தன் கால்களால் அளந்த பொழுதுதாங்க பிரம்மலோகத்துல இருந்த பிரம்மாவுமே இவருடைய பாதங்களை தனது கமண்டலத்துல இல்ல நீர்ல கழுவினார்னு சொல்லப்படுதுங்க. அப்போது பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து தன் கணுக்காலில் சற்றி கொண்டிருந்த நுபுரத்துல பட்ட தீர்த்தந்தாங்க பிரம்மலோகத்துல உள்ள துருவ மண்டலத்துல விழுந்திருக்குது. அதன் பின் பார்த்தீங்கன்னா அது சொர்க்கலோகம் வந்த பொழுது தாங்க அது மந்தாகினி என்ற நங்கையாகிதுன்னு சில புராணங்களை சொல்றாங்க. பகிரதன் என்ற அசுரன் வந்து தன் முன்னோர்கள் செய்த பாவத்திலிருந்து நற்கதி அடைய தான் பிரம்மாவிடம் வேண்டிக் கொண்டு சொர்க்கலோகம் சென்று மந்தாகினியை பூமிக்கு அழைத்து வந்திருக்கான். அந்த மந்தாகினி தாங்க இங்கு கங்கையாக ஓடிக்கொண்டு இருக்கிறாளாம். மந்தாகினியுடைய வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமான் அவளை தன் சிரசுல தாக்கினாரு. அப்படிப்பட்ட இந்த கங்கையானது அழகர் மலையில நூபுர கங்கையாக சிலம்பாராக ஓடிக்கொண்டு இருக்குதுங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா வனகிரி, ரிஷிபாத்ரி என பெயர்களும் இருக்குது. அழகர் மலையினுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மாவால பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த தலத்துல யமதர்ம ராஜா தவம் செய்திருக்காராம். இதே போல பார்த்தீங்கன்னா பெருமாளுமே சுந்தர பகுவாக சேவை செய்த இடமாக சொல்லப்படுதுங்க. இங்க இருக்கக்கூடிய 18 படி கருப்பணசாமிக்கு கூட ஒரு கதை இருக்குதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா கள்ளழகருடைய சக்தியை குறைத்து அவரை தன் இருப்பிடம் கூட்டி செல்ல திட்டமிட்டு கருப்பணசாமி தலைமையில பார்த்தீங்கன்னா 18 பேர் அங்கு சென்றதாகவும், அப்போது பார்த்தீங்கன்னா வந்தவர்கள் இவரினுடைய அலங்கில மயங்கிதாங்க 18 மடிகளாக மாறியதாக சொல்லப்படுதுங்க. கருப்பணசாமி தலைமை காவலாக இந்த கோவில்ல அமர்ந்து விட்டாராங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு ஒரு வரலாறு இருக்குதுங்க. கிழக்கு தெற்கு ரத வீதி சந்திக்க இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மூதாட்டி வந்து வீடு இருந்திருக்கு. அந்த மூதாட்டி அழகருடைய தீவிர பக்தியா இருந்திருக்கா. அந்த மூதாட்டி வந்து அழகருக்கு ஏதாவது படைக்க வேண்டும்னு ஆசைப்பட்டிருக்கா. ஆனா அவர் வீட்டுல பார்த்தீங்கன்னா மிதுக்க வத்தல், கொள்ளு, காரப்பயிர் தான் இருந்திருக்கான். சரி, இதை அழகருக்கு நெய்வேத்தியமாக படைக்கலான்னு நினைத்த மூதாட்டியுமே நேரில் வர கூச்சம் கொண்டு மனதாலே படைத்தாளாம்.
அன்று பார்த்தீங்கன்னா அழகருமே தேரில் வீதி உலா வரக்கூடிய சமயம் அத்தேரானது அந்த மூதாட்டி வீட்டின் வாயிலே வந்து நின்று விட்டதுங்க. காரணம் தெரியாத மக்களும் யோசித்தபடியே நிற்கவே அப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு அசுரரி எனது பக்தன் ஒருவள் எனக்காக மிதக்க வத்தலும் கொள்ளு கரப்பயிருமே வைத்திருக்கா, எனக்கு அது வேண்டுன்னு கூறவுமே பார்த்தீங்கன்னா வியப்புற்ற மக்களுமே மூதாட்டியினுடைய பக்தியை எண்ணி வியந்திருக்காங்க. இந்த புராண கதையை மையமாக கொண்டுதாங்க சித்திரை திருவிழாவில் இன்றும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நெய்வேத்தியமாக அழகருக்கு இவை அனைத்துமே படைக்கப்படுதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழாவில் தாங்க 5ஆம் நாளில் காலை குதிரை வாகனத்தோடு 1000 பொன் சப்பரத்தில் கள்ளழகர் எழுந்துருவார். பின்பு பார்த்தீங்கன்னா குதிரை வாகனத்தோடு வைகை ஆற்றில் இறங்குவாராம். இச்சப்பரமானது திருமலை நாயக்கர் காலத்தில் செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. திருமலை நாயக்கர் கள்ளழகருக்குன்னு 1000 பொன் வழங்கிய சப்பரம் செய்ததால இச்சப்பரம் இப்பெயர் ஏற்பட்டிருக்குது. அழகர் பார்த்தீங்கன்னா எந்த வண்ணம் வஸ்திரம் உடுத்தி வைகை ஆற்றில் இறங்குறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்துல வளம் இருக்குன்னு பக்தருடைய நம்பிக்கைன்னே சொல்லலாங்க. பச்சை பட்டு கட்டி வந்தால்தான் விவசாயம் செழித்து நாட்டு மக்கள் சுபிட்சமாக இருப்பாங்கன்னு நம்பிக்கையாக இருக்குதுங்க. இந்த ஆண்டு கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்குகிறாரு. மே 10ஆம் தேதியான இன்று மதுரை அழகர் மலையில அடிவாரத்தில் எழுந்தருளியிருக்கக்கூடிய கள்ளழகர் பெருமாளுமே மதுரையை நோக்கி புறப்படுதல்னும் அழகர் மலையில இருந்து மதுரை மாநகர் நோக்கி பரிவாரங்கள் புடைசூழ வருகை தரக்கூடிய கள்ளழகர் பெருமாள் வந்து நூற்றுக்கணக்கான மண்டபங்களை எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்கிறாரு. மே 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாவடியில் கள்ளழகர் பெருமாளை அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி நடைபெற இருக்குது. மே 12ஆம் தேதி சித்திரை திருவிழாவின உச்ச நிகழ்ச்சியாக தங்க குதிரையில வீற்ற நிலையில கள்ளழகர் பெருமாள் வந்து கரை புரண்டோடக்கூடிய வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி. மே 13ஆம் தேதி மண்டுக முனிவருக்குன்னு சாப விமோச்சனம் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுது. மே 15ஆம் தேதி மதுரையில இருந்து அழகர் மலை நோக்கி கள்ளழகர் புறப்படுதல் நிகழ்ச்சி. மே 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மதுரை சித்திரை திருவிழா நிறைவடைய இருக்குது. திருமாலிருஞ்சோலை தென் திருப்பதினே போற்றி அழைக்கக்கூடிய 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக தாங்க மதுரையை அடுத்த கள்ளழகர் கோவில் இருக்குதுங்க. இந்த கோவிலில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் சித்திரை பெருவிழா ஒரு உலக பிரசித்தி பெற்ற விழாவாக பார்க்கப்படுதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் தேரோட்டம் முடிந்ததுமே அழகர் கோவிலில் சித்திரை திருவிழா தொடங்கிடும். இதில் முத்தாய்ப்பு நிகழ்ச்சி கள்ளழகர் வந்து வைகை ஆற்றில் இறங்கும் வைபவமாக பார்க்கப்படுதுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா நடந்து வரும் நிலையில கள்ளழகர் வந்து வைகை ஆற்றில் இறங்குவதற்கான அழகர் கோவில் இன்று மாலை 6 மணிக்கு மேலே தங்க பல்லாக்கில் அதிர்வேட்டுக்கள் முழங்க புறப்படுது. கழகர் திருக்கோலத்தில் கண்டாங்கி பட்டு உடுத்தி வராரு. 494 மண்டகப்படிகள் எழுந்தருளவர். பக்தர்களுடைய காணிக்கை செலுத்த வசதிகள் கள்ளழகருடன் 39 தள்ளுவண்டி உண்டியலுடன் மதுரை வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.